வணக்கம் நண்பர்களே. இப்போது இன்றைக்கி நேற்று வந்து அதாவது அண்ணாமலை இங்கே இருக்கணும் தமிழ்நாட்டிலன்னா, இப்போது டெல்லி என்னென்னா அவங்க தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லாமே இந்தியா முழுக்க பேன் அண்ணாமலையாக மாற்றுறாங்க போல் தெரியுது. இப்போ பாம்பே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தார், கால் உடைப்பண்ணா வரண்டா வேட்டு அப்படிங்கிறார், பார்க்கலாம் அப்படிங்கிறார். பாண்டிச்சேரியில் போய் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாருங்கள். ஒன்றா நான் வரேன் பாரு முடிஞ்சா, நான் விவசாயி, என்ன நீ என்னையவே சொல்கிறேன்னா அப்போ நான் அந்த அளவுக்கு இது பண்ணுறேன் அப்படின்னா அங்கே ஒரு தாக்கம் தமிழர்கள்ட்ட பாம்பேயில். அதே இந்த பக்கம் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் சம்மந்தமாக ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த நான் ஏன் பிறந்தேன்னு உத்தரவு இது பண்ணணும் அப்படின்லாம் கொடுக்குறாரு. இதெல்லாம் இந்த திராவிடன் சக்ஸ் உதயநிதி உட்பட பேசுவானா? சாந்த ஒழிக்கிறேன் அது வீணா, அது ஒன்று தான் பேச தெரியும். வேறு அறிவார்ந்த பூரா ஏதாவது தெரியுமா இங்கே? ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த பொங்கல் விழாக்கு இன்னைக்கு கூடி தென்காசிக்கு போய் மக்களின் பல ஆண்டுகளாக கோரிக்கையான செண்பகவல்லி அணையை சீரமைப்பது உள்ளிட்ட தென்காசி மக்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற, எந்த வாக்குறுதியும் தமிழ்நாடு முழுக்க நிறைவேற்றலை. அதில் இந்த செண்பகவல்லின்ற இதை வந்து அண்ணாமலை அதை குறிப்பிடுறார். அங்கே போனதுனால தென்காசி கனிம வள கொள்ளை அடித்து கேரளா கடத்துவது அதிகரித்து வருகிறது. அதை தடுக்க அது கனிம வள கொள்ளை அடிக்கிறானுங்க. இதில் சபாநாயகர் அப்பா பையன் கூட இதில் இன்வால்வ்டா என்னன்றது தெரில. அத்தனை எதிர்கட்சியே பேச விட மாட்டார் இந்த 5 வருஷமாக. அந்த இதில் வந்து என்ன குறிப்பிட்றாருன்னா, அங்கே ஒரு திமுக அரசால், திமுக அரசு கட்சியில் இருக்கிற ஆளே அவர் மனமும் வந்து திமுக நிர்வாகியை தனது கட்சி பதவியை ராஜினாமா செஞ்சிட்டார். அளவுக்கு நிர்வாக தோல்வி அடைந்திருக்குது முதல்வர் ஸ்டாலினை. தமிழ் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது இந்த நிலையை நாம் ஒன்றிணைந்து மாற்றி காட்டுவோம். அதற்கு வரவுள்ள தேர்தலில் தேசிய சிந்தனை கொண்ட தென்காசி மண்ணை சேர்ந்த ஒருவரை நம்ம சட்டமன்றம் ஆக்குவோம் அப்படிங்கிற. இதில் என்ன தெரியுதுன்னா, அவங்க ஆட்களையும் ஓட்டு போடாலும் தெரில, கட்சியில் போய் இல்லை வெளில வந்துடுவாங்க. அதுதான் சுயமரியாதை உள்ள இந்துக்களாக இருந்தால் திமுக இருக்க மாட்டாங்க. அப்போ அவரே வெளில வர்றான், எந்த அளவுக்கு கொல்லை. அவன் கேரளாக்காரன் அவனோட இடத்த பாதுகாத்துக்கிறான், மண் கல்லெல்லாம் தண்ணியில் இங்கேருந்து போகுது. அப்போது திராவிட கும்பல் பணத்தில் தான் குறியாக இருக்கும். கர்நாடகா அப்படி தான், இங்கேருந்து தான் போகும். 1க்கு 3 பங்கில் விற்கும் மணல், அங்கேருந்து எடுக்கிற மாதிரி தெரியல. தண்ணி வர்றதே பிரச்சனை இருக்குது காவேரியில். அப்போ நம்மளை முட்டாளாக்கி பாலைவனமாக்க போகிறது இவனுக்கு தான். அப்போ 2 திராவிடம் போகணும், அதில் முதல் இது ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்கிறது. இது ரொம்ப உணரணும் ஆழமாக. சிந்திக்காத வரைக்கும் ஓட்டு போடுற மக்களும் மனுஷனே கிடையாது, ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏன்னா அவன் சந்ததிக்கு ஒன்றும் கிடைக்காது பின்னாடி வேறு மாதிரி. அப்போ தானே தெரியும் படிப்போ கழிவறையோ குடிக்க தண்ணியோ.